வாணி ஆத்மபந்துக்களே, ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதே நமக. தெரிந்த புராணம் தெரியாத கதை. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் கிருஷ்ணாவதாரத்தில் பங்கேற்று நிகழ்த்திய பல சம்பவங்கள் சர்ச்சைக்குரியதாக இருந்தன என்பதும், அவற்றை பற்றி சந்தேகங்களை தீர்த்து கொள்ள பகவான் பரமபக்தனும் சேவகனுமான உத்தவர் பல கேள்விகளை கேட்டு பதில் பெறுகிறார் என்பதும் ஏற்கனவே நாம் அறிந்த விஷயங்கள்தாம். அதன் தொடர்ச்சியாக உத்தவர் கேட்ட ஒரு கேள்விக்கு கண்ணன் தந்த வெளியான தெளிவான விளக்கம். பாண்டவர்களில் மூத்தவரான தர்மராஜன் தங்களுக்கென்ன ஒரு சிறிய ராஜ்யத்தை அமைத்து கொண்டு மயனால் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த பிரஸ்தம் என்ற நகரை தலைநகராக்கி ராஜ்ய பரிபாலனம் செய்ய தொடங்கினான். சகோதரர்களான பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் அவனுக்கு உறுதுணையாக நின்றனர். இந்நிலையில் பஞ்சபாண்டவர்கள் ஆத்ம நண்பனான பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் ஆணைப்படி ராஜசூயம் என்னும் மிகப்பெரிய யாகத்தை நடத்த ஏற்பாடு செய்தான். தர்மராஜன் ராஜசூயம் என்பது அஸ்வமேத யாகத்துக்கு ஒப்பானது, ஒரு பெரிய யாகம். அப்போது எல்லா நாட்டு அரசர்களையும் அழைக்கும் சம்பந்தப்பட்ட மன்னன் எல்லாரது ஒப்புதலுடன் தன்னை ராஜாதி ராஜனாக பிரகடனம் செய்து கொள்வது வழக்கம். அந்த அடிப்படையில் தர்மன் ராஜசூய யாகத்தை ஏற்பாடு செய்தான். எல்லா தேசத்து மன்னர்களையும் அழைத்தான். தேவசிற்பி மயனை கொண்டு மன்னர்களால் தங்குவதற்கான மாடு மாளிகைகள், கூட கோபுரங்கள், உப்பரிகைகள், அந்தப்புறங்கள் போன்றவற்றை அமைத்து இந்த பிரஸ்தத்தை தேவலோகம் போல் ஆக்கினார். தங்களின் தயாயதி சகோதரர்களான துரியோதனின் முதலான கௌரவர்களையும் யாகத்துக்கு அழைத்திருந்தனர். பாண்டவர்கள் அவர்களும் வந்தனர். தர்மனின் செல்வச் செழிப்பையும் பெயரையும் புகழையும் கண்டு உள்ளம் குமரியபடியே ராஜசூய யாகத்தில் பங்கேற்றனர். கௌரவர்கள் எப்படியாவது குழப்பம் விளைவித்து அந்த யாகத்தை அழிக்க நினைத்தனர். அவர்களுக்கு உறுதுணையாக சேதி நாட்டு மன்னனும் சிசுபாலனும் வந்திருந்தான். சிசுபாலன் கண்ணனின் தாயாதி நெருங்கிய உறவினர் என்றாலும் கண்ணனிடம் தீரா பகை கொண்டவன். கண்ணனை வெறுத்தவன். அவன் விரும்பிய ருக்மிணி தேவி கண்ணனை விரும்பி திருமணம் செய்து கொண்டது அவன் பகையை மேலும் தீவிரமாக்கியது. அதனாலேயே ராஜசூய யாகத்தை கண்ணனை எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அவன் அங்கே வந்திருந்தான். ராஜசூய யாகம் ஆரம்பமானது. வேத விற்பனர்களும் முனிவர்களும் முன்னின்று நடத்த யாகம் முறைப்படி நடந்தது. முடிவில் முதல் தாம்பூலத்தை யாருக்கு அளிப்பது என்று கேள்வி எழுந்தது. அப்போது சபையில் மூத்தவரான பீஷ்மாச்சாரியார் ஆணைப்படி முதல் தாம்பூலத்தை தாம்பூலத்தை ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு கொடுத்ததாக தீர்மானித்தார்கள் பாண்டவர்கள்.
மனமகிழ்ச்சியோடு கிருஷ்ணனை குரு மண்டபத்தை சிம்மாசனத்தில் அமர்த்தி தாம்பூலம் தரும் நேரத்தில் சபையை அதிரும்படி குரலை எழுப்பி அதை ஆட்சேபித்தான் சிசுபாலன். கௌரவர்கள் அவனுக்கு பக்கபலமாக நின்றனர். சிசுபாலன் கண்ணனை கேவலமாக திட்டினான். பாண்டவர்கள் தடுத்தும் அவன் கேட்கவில்லை. கண்ணனை இடையன் என்றும் மடையன் என்றும் பேடி என்றும் கோழை என்றும் ஏளனமாக பேசினான். கண்ணன் பொறுமையோடு அதை கேட்டான். நூற்றி எட்டு முறை தனக்கு தீங்கிழைப்பதை நான் பொறுத்துக்கொள்வதாக சிசுபாலின் தாயாருக்கு கண்ணன் ஏற்கனவே வாக்களித்திருந்தான். அதன்படி அவனது கருஞ்சொற்களை பொறுத்தான் கண்ணன். இறுதியில் சிசுபாலன் எல்லை கடந்து இழிச்சொற்கள் பேச ஆரம்பித்தான். கண்ணன் கண்களில் கோபத்தீ உருவானது. அவன் கரங்களில் சுதர்சன சக்கரம் சுழன்றது. அது சூறாவளியாக சுழன்று சென்று சிசுபாலன் சிரத்தை அறுத்தெரித்து தர்மர் திகைத்தார், கண்ணீர் வடித்தார். ராஜசூய யாகத்தில் யாகசாலையில் இப்படி ஒரு ரணகளம் ஏன் தோன்ற வேண்டும்? யாகம் முடிந்ததுமே ஏன் ஒரு நரபலி ஏற்பட வேண்டும்? கண்ணன் ஏன் யாக பூமியை யுத்த பூமியாக ஆக்க வேண்டும் என்று சிலர் மனம் குமுறினர். நல்லவர்கள் சிசுபாலனை வதம் செய்த கண்ணனை வாழ்த்தினர். தீயவர்கள் அதனை கண்டித்து சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். ஆனாலும் ராஜசூய யாகம் தொடர்ந்து நடந்து முடிந்தது. கண்ணன் முதல் தாம்பூலத்தை பெற்றுக்கொண்டான். தர்மனை ராஜாதி ராஜனாக பிரகடனம் செய்தான் கண்ணன். நல்லதொரு யாகத்தில் சிசுபாலனுக்கு அப்படி ஒரு நிலைமை ஏன் ஏற்பட வேண்டும்? ஜோதிட சாஸ்திர வல்லவனான சகாதேவனே தானே யாகத்துக்கு நாள் குறித்தான். இப்படி உயிர் பலி நிகழக் காரணம் கெட்ட நாளில் கெட்ட வேளையில் அவன் ஏன் நாள் குறிக்க வேண்டும்? அந்த நேரம் சிசுபாலன் தான் முறை தவறு நடந்தான் என்றாலும் தர்ம பூமியான யாகசாலையை கண்ணன் ஏன் யுத்த பூமியாக்கி ரத்தம் சிந்த வைக்க வேண்டும்? சிசுபாலனை கொல்ல அதுவா அதுவா இடம், அதுவா தருணம், இதுவா தர்மம்? இப்படியெல்லாம் பல கேள்விகள் தர்மன் நடத்திய ராஜசூய யாகம் முடிந்ததுமே எழுந்தன. ஆனால் கண்ணன் அந்த கேள்விகளுக்கு அப்போது பதிலளிக்கவில்லை. அதே கேள்விகளை கேள்விகளைத்தான் ராஜசூயம் நடத்த நடந்த பல வருடங்கள் கழித்து உத்தவர் கேட்டார். அப்போது கண்ணன் தெளிவான பதில் தந்தான். சிசுபாலன் பிறப்பால் உயர்ந்தவன், வாழ்க்கை அமைப்பால் தீய ஒழுக்கங்களாலும் பண்பிழந்தவன். அவன் தாய் நல்லவள், கண்ணனின் நன்மதிப்பையும் பக்தியும் கொண்டவள். தன் மகன் எப்படியாவது திருந்தி நற்கதி பெற வேண்டும் என தவம் செய்தாள். அவன் தவறாக நடந்தாலும் அவனுக்கு கொடிய தண்டனை தர வேண்டாம் என்று கண்ணனிடம் கேட்டுக்கொண்டாள். அவன் நூற்றெட்டு முறை தவறு செய்தவனை பொறுப்பேன், அதற்கு மேலும் தவறு இழைத்தால் தண்டனை தப்பாது என்று கண்ணன் சிசுபாலனின் தாயிடம் கூறியிருந்தான். அப்படியே என் மகன் சிசுபாலன் தண்டனை பெற்றாலும் அவனை மன்னித்து மோட்ச சாம்ராஜ்யம் நல்க வேண்டும் என்று அடுத்த வரம் கேட்டாள் சிசுபாலனின் தாய். விசித்திரமான வரமானாலும் அந்த வரத்தை தந்து வாக்களித்தான் கண்ணன். இதை நிறைவேற்றுவதும் எளிதல்ல. தீமைக்கு தண்டனையும் நன்மைக்கு உயர்வையும் நல்குவதே தர்ம நெறி. சிசுபாலனோ நன்மை ஏதுமே செய்யாதவன், அவனுக்கு மோட்சம் கிட்டுவது எப்படி என்றான். இதுதான் பிரச்சனை. கண்ணன் ஒரு நாள் தான் இந்த பிரச்சனைக்கு முடிவு காண முடியும் என்று ராஜசூயம் என்னும் சிறப்பான யாகத்தில் சிசுபாலன் பங்கு கொள்ளும் வாய்ப்பை பெற்றான். முனிவர்கள் ஓதிய மந்திர வளத்தாலும் தூவிய அட்சதையாலும் வழங்கிய ஆசீர்வாதத்தாலும் தெளிந்த புனித நீராலும் ஓரளவு புனிதப்பட்டிருந்தான் சிசுபாலன். யாக அக்னியில் தோன்றிய தேவதைகளின் அனுகிரகம் அவன் மீது விழுந்திருந்தது. சேர்ந்த புண்ணியங்களை அவன் தேவதைகளின் அனுகிரகம் அவன் அந்த புண்ணியங்களை அவன் கரைத்து விடும் முன்பே அவனை கரையேற்ற விரும்பினான் கண்ணன். அப்போதுதான் சிசுபாலன் கண்ணனை திட்ட ஆரம்பித்தான். அவன் திட்டிய வார்த்தைகளை தன்னை பூஜித்த மந்திரமாக நூற்றெட்டு அர்ச்சனையாக ஏற்றுக்கொண்டான் கண்ணன். இதன் மூலம் சிந்தனையே நிந்தனையே ஸ்துதியாக ஏற்றுக்கொண்டான். அந்த புண்ணியமும் சிசுபாலனுக்கு சேர வழி செய்தான் கண்ணன். காலம் கடந்தால் அவன் மேலும் மேலும் பாவம் செய்து விடுவான். அதோடு அவன் மோட்சம் செல்லும் தகுதி பெற புனிதமான இடத்தில் உயிர் நீக்க வேண்டும், புனிதமான ஆயுதத்தால் மடிய வேண்டும். மகா சுதர்சனம் அவன் சிரத்தை அறுக்க அவன் உடல் ராஜசூய பூமியில் விழ அந்த புண்ணிய பவனால் அந்த ஆன்மா மோட்சமடைந்தது. தீமைக்கும் நன்மைக்கும் செய்யவே யாக பூமியை யுத்த பூமியாக்கினான் கண்ணன். உத்தவர் கேட்ட மற்ற கேள்விகளுக்கு கண்ணன் பதிலளித்தான். ராஜசூயத்துக்கு நாள் பார்த்தவன் சகாதேவன் இல்லை, கண்ணன் தானே. இதுதான் அந்த பதில். சகாதேவனுக்கு தன் சாஸ்திரங்கள் கணக்கை விட கண்ணனின் சங்கல்ப கணக்கில் நம்பிக்கை அதிகம். அதனால் கண்ணன் குறித்த நாளையே ராஜசூயத்துக்கு ஏற்பாடு செய்தான். கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், கண்ணன் சொல்வதே செய்வதே மெய் என்ற உண்மையை ஏற்கனவே உணர்ந்திருந்தவர் உத்தவர். அதனை மேலும் ஒரு உறுதிப்படுத்திக் கொண்டார் அனைவரும். இதிலிருந்து என்ன தெரியுது? கண்ணன் சொல்கிறது தான் கண்ணன் நடத்துகிறது தான். கண்ணன் சொன்னதையும் சொல்கிறதையும் சொல்லாதையும் நீ கேட்பதையும் நீ கேட்காததையும் நல்லதை நடத்தக்கூடிய நல்லவன் யார் என்றால் அவனே பரமாத்மாவான ஸ்ரீகிருஷ்ணன். நம்மளுக்கு கூட தெரியும் ஏன் இப்போ நடத்துகிறான், ஏன் நடந்தது, எல்லாமே வாழ்க்கையிலே இது மாதிரி நிறைய கேள்விகள் எல்லாருக்கும் வரும். அந்த கேள்வியை நீ கேட்காத, கேள்வி கேட்கறதுக்கு நம்ம யோகிதை இல்லை. தக்க தருணத்தில் தக்க பதிலாக கொடுக்க வேண்டும் என்பது கண்ணனுடைய தீர்வு, கண்ணனுடைய தீர்மானம்.
இவை அனைத்துமே நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பாடமாக ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதை எப்போது எப்படி எங்கு யாரால் எவ்வளவு என்பது கண்ணன் அறிவான். அவன் மாயையும் அறிய முடியாது, அவனையும் புரிந்து கொள்ள முடியாது. நாம் அதன் மூலம் அவனுடைய செய்கை அனைத்துமே நல்லது என்பதை நாம் புரிந்து கொண்டு நாமும் நலமாக வாழ வேண்டும், நாடும் நலம் பெற வாழ வேண்டும், நாட்டு மக்களும் நலமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து ராமராஜ்யம் ஏற்படும், ராமராஜ்யம் ஏற்படும். ராமன் திருவடிகளை பணிந்து ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே.